இன்றைக்கி சாயங்காலம் இந்தியன் டூனுடைய ஆடியோ ரிலீஸ் அமர்க்களமாக நடக்குது. இன்றைக்கி வந்து அந்த படத்தில் உள்ள ஆறு பாடல்களை அனிருத்தும் மேடையிலேயே பாடி அந்த நிகழ்ச்சிகளை ஆட்டம் பாட்டம் மூலம் காட்டுறாரு அப்படிங்கிற தகவல் நமக்கு இன்றைக்கி கிடைச்சது. அதை உடனே பதிவு செய்துட்டோம். என்ன இருந்தாலும் இன்றைக்கி சாயங்காலம் வந்து அந்த விழாவை நேரடியாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. நேரடியானா சில பேர் ஒளிபரப்புவாங்க, சில ஏன்னா இது சிலருக்கு தனிப்பட்ட ஒரு டிவிக்கு உரிமை கொடுத்துருக்கிறதுனால, ரெட் ஜெயின்காரங்க உரு உரிமை கொடுத்துருக்கிறதுனால அவங்க ஒரு வர ஞாயிற்றுக்கிழமையோ அல்லது அவங்களுக்கு என்ன உசிதப்பட்ட நாளில் அவங்க ஒளிபரப்புவாங்க. ஆகையினால ஆனால் சிலர் இருக்காங்கல்ல, தனிப்பட்ட ஊடகங்கள்லாம் இருக்குது, அவங்க எப்படியாவது சிலதை எடுத்து காட்டிடுவாங்க. ஆகவே அந்த திருப்தி நமக்கு தற்சமயம் போதும். ஆனால் முக்கியமான பேச்சுக்கள் எல்லாம் கண்டிப்பாக வெளியே வந்துடும். தலைவர் kamalhaasan என்ன பேசுகிறாரு, மற்றவர்கள் என்ன பேசுகிறாரு இந்தியன் டூ படத்தை பற்றிங்கிற விவரம் ஃபுல்லாக வெளியே வந்துடும். சரி, இதற்கிடையே இன்னும் ஒரு முக்கியமான செய்தியை நான் பேசலைன்னு சொல்லி சிலர் ரொம்ப வருத்தப்பட்டாங்க. ஆனால் மற்ற நண்பர்கள்லாம் பேசியிருக்காங்க. அதாவது என்டிஆருடைய என்டி ராமாராவ் அவர் வந்து ஆந்திராவினுடைய கடவுள்னு பேர் வாங்கினவர். தேவுடு தேவுடுன்னு சொல்லி அவரை ஆந்திர மக்கள் பூஜித்தார்கள். பூஜித்து அவரை முதலமைச்சராக பதவியில் அமர்த்தி அவர் ரொம்ப அழகு பார்த்தாங்க. ஆனால் சொந்த மருமகனாலேயே அவர் ஆட்சியிலிருந்து கவிழ்க்கப்பட்டு வீழ்த்தப்பட்டார். அதுக்கு காரணம் அவருடைய கல்யாணம், மூணாவது கல்யாணம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன இருந்தாலும் ஒரு ஆட்சியை வந்து இந்த மூணாவது கல்யாணம் காரணமாக கவிழ்த்தலாமா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருத்தரை கவிழ்த்தலாமா அப்படிங்கிற போது இருந்தது. அதெல்லாம் முடிஞ்சு போன காரியம். அதுக்கப்புறம் அவருடைய மருமகன் ஆட்சி செய்தார். அவரை வெளியே விரட்டிட்டு இப்போ வேறு ஒரு ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கு. அது இருக்கட்டும். இப்போது என்டிஆருடைய சீமந்த புத்திரன்னு சொல்லக்கூடியவர் என்டிஆர் பாலகிருஷ்ணா, பாலையான்னு சொல்லுவாங்க. இந்த பாலையாவை கண்டாவே ஆந்திர நடிகர்களுக்கு திரையுலகத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நடுக்கம் இருக்கும். நண்பர்னு பார்க்க மாட்டார், நண்பர்களை அடிப்பார். நடிகர்கள், சக நடிகர்கள் அவர்களையும் ரொம்ப உதாசீனப்படுத்துவார்.
நடிகைகளை அதை விட கேவலமாக நடத்துவார். அண்மையில் பிக் பாஸில் இந்த விசித்ரா மடிப்பு அம்சா விசித்ரா வந்து ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருந்தாங்க. நடிகர் வந்து என்னை வந்து பாலியல் துன்புறுத்தல் ஆளானேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது அவ அதோட சரி, அது அதுக்கு ஒன்றும் அவர் சைட்லேருந்தும் பதில் வரல, இந்த அம்மாவும் அதுக்கு மேலே ஒன்றும் சொல்லலை. இப்படிப்பட்ட பல புகார்கள்லாம் இருக்குது. இருந்தாலும் நான் ஒரு சில சம்பவங்களை நான் உங்களுக்கு சொல்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கேன். இந்தியில் பிரபலமான நடிகை ராதிகா ஆப்தே ஷூட்டிங்கில் இவரோட நடிக்கிறதுக்கு ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தாங்க. முதல் நாள் ஷூட்டிங்கு முதல் நாள் ஷூட்டிங் எப்படின்னா, இந்த அம்மா வந்துக்கு உடம்பு சரியில்லாமல் படுத்திருக்கு. படுத்திருக்கும் போது ஒரு பக்கத்தில் வந்து இவர் உட்காந்துருக்காரு. அந்த ஷூட்டிங் தான் எடுக்கிறாங்க. இந்த அம்மா அப்படி காலை நீட்டி அந்த போ இதெல்லாம் போத்திக்கிட்டு அதெல்லாம் இப்போ இந்த படுத்து ஒரு அட்மாஸ்பியர் உடம்பு சரியில்லாதவங்க துணி வெள்ளை துணியில் போட்டு தானே க அதாவது இடுப்பு வரைக்கும் போட்டிருப்பாங்க, காலெல்லாம் மறைச்சிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு சீன் அது. இவர் இப்போ காலைகிட்ட உட்காந்துருந்த ஆள், பக்கத்தில் உட்காந்துருந்த ஆள் கையை விட்டு அந்த அம்மாவுடைய கால் பாதம் இருக்குல்ல, அதை சுரண்டி இருக்கார். அந்த அம்மாவுக்கு யார் இவன், இவங்க ஹீரோ எப்படிப்பட்ட ஹீரோ அப்படிங்கிறதெல்லாம் அந்த அம்மாவுக்கு தெரியாது. அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஆந்திராவில் அவர் ஒரு பெரிய நடிகர், ராமாராவுடைய பிள்ளை அப்படிங்கிற, அதுவும் முன்கோபக்காரர் அப்படிங்கிற ஒரு பயம் அந்த சினிமா உலகத்திலே இருந்தது. இந்த அம்மாவுக்கு தெரியாது. பட்டுன்னு எந்திரிச்சாங்க, பல்லாருன்னு ஒரு அறை விட்டாங்க எல்லாரும் முன்னாலேயும். கேமராமேன் ஷாக், டைரக்டர் ஷாக், மற்ற எல்லாம் லைட் அசிஸ்டண்ட்டு, மற்ற அத்தனை பேருக்கும் அதிர்ச்சி. இந்த வேலையெல்லாம் ஏன்கிட்ட வச்சுக்காத, ஜாக்கிரதை அப்படின்னு மிரட்டினாங்க. மிரட்டினாங்கன்னா அந்த அடியில் வச்சு மிரட்டினாங்க. இந்த ஆள் ஒன்றும் பேசலை, அப்படியே போயிட்டார். சரி, இந்த அறையோடு அந்த அவர் நிப்பாட்டி இருக்கலாம்ல தன்னுடைய சேஷ்டைகளை எல்லாம். ஆனால் அதுக்கப்புறமும் அவருடைய சேஷ்டைகள் தொடங்குச்சு. அந்த சேஷ்டைகள் இப்போ இந்த அஞ்சலி வரைக்கும் வந்து போயிடுச்சு. இந்த அஞ்சலி வந்ததை பற்றி அதை எல்லாமே சொன்னாங்க, எல்லாரும் பார்த்தீங்க. நீங்கள் இதிலே பார்த்துருக்கலாம். அந்த இதில் வந்து தள்ளுவார், தள்ளி விட்டுருவார். ஏன்னா அந்த இடத்துல இந்த அம்மா இன்னொரு அம்மா அவங்க நிற்கணும் அப்படின்ட்டு. அந்த அம்மாவும் அதை பெருசாக எடுத்துக்கல, அஞ்சலியும் பெருசாக எடுத்துக்கல, இது ஒரு சகஜமாக எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் அந்த ஊடகக்காரர்கள் தான் அதை வந்து ரொம்ப பெருசுப்படுத்துகிறாங்க. ரொம்ப பெருசுப்படுத்தினா ஒரு அவர் என்ன தரப்பில் சொன்னார், ரொம்ப பலமாகவும் தள்ளலை, வந்து ரொம்ப நேரமாக அப்படியே காத்துக்கிட்டு இருக்கிறோம், வந்து நிற்கிறாரு. நிற்கும் போது அப்படியே என்னமோ ஒரு பேச்சு பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டு வேடிக்கையாக தள்ளுறாரு. இது நமக்கு தெரிஞ்சது, வேடிக்கையாக தள்ளுறாருன்னு அவங்க சொன்னதை தான் நம்ம சொன்னோம். நம்ம அங்கேயா இருந்து பார்த்தோம் இல்லை.
வீடியோவில் வச்சதான் சொல்கிறேன். வீடியோவில் அவரும் சிரிக்கிறாரு, இந்த அம்மாவும் சிரிக்குது, நடுவில் இருந்த அம்மாவும் சிரிக்குது. ஆக இது மழுப்புனாங்களா, இந்த மாதிரி ஒரு அவமானத்தை தாங்காமல் த தாங்கிக்கிறணுமே அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தினால மழுப்புனாங்களா என்னங்கிறது தெரியாது. அதுக்கு ம அது அஞ்சலி மனம் திறந்து இன்னொரு தடவை சொன்னால் தான் தெரியும். இப்போ இவர் ரசிகர்கள் இருக்காங்கல்ல, ரசிகர்கள் மாலை போட வந்தால் செல்ஃபி எடுப்பான். இப்போ சமீபத்தில் செல்ஃபி எடுப்பான். அந்த எலெக்ஷன் டூர்லாம் போவார் இவர். ஏன்னா எம்எல்ஏ இல்லை, எலெக்ஷன் டூர்லாம் போவார். அப்போ மாலை போட வருவான், செல்ஃபி எடுக்க வருவான், பலார்னு அறைவார். அவனும் பாலையா பாலையா பாலையான்ட்டு போவான். அடி வாங்குறவனுக்கும் சொரணை இல்லை, அவமானம் இல்லை. அடிக்கிறவனுக்கும் ஒரு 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 மனிதாபிமானம் இல்லை. இப்படி ரெண்டு பேருமே நடிகன் ஒன்று தன்மானம் உள்ள ஒரு நடிகன் இந்த மாதிரியெல்லாம் நடந்துக்குவானா எப்படி? ஒரு ஏன்னா அவனுக்கு தன்மானம் இருக்குது, அந்த நடிகருக்கு தன்மானம் இருக்குது, பாலையாவுக்கு தன்மானம் இருக்குது. அவர் ஏதாவது சொன்னால் கோபம் சுருக்குன்னு கோபம் வருது. அப்போ உன் ரசிகனும் தன்மானம் உள்ளவன் தானே, அவனை நீ அடிச்சேன்னா அவனுக்கும் கோபம் வரும்ல. ஆனால் அவன் கோபம் இல்லாமல் போகிறான். பாலையா ஜெய் பாலையா ஜெயன்னு அவன் சத்தம் போட்டுக்கிட்டு போகிறான். இன்னொன்று, என்னால் மேடையிலே உட்காந்துருப்பான். மேடை கீழே காலடியில் வந்து ரெண்டு பாட்டில் இருக்கும். முன்னால் பிசிலரி பாட்டில் இருக்கும். அந்த பிசிலரி பாட்டிலுக்கு பின்னால் இன்னொரு பாட்டில் இருக்கும். அதாவது அந்த பிசிலரி பாட்டில்லையே இன்னொரு காலி பிசிலரி பாட்டிலேயே சரக்கு வச்சுருப்பான். பிராண்டி பிராண்டியோ விஸ்கி என்ன என்ன இளவோ இருக்கும். அங்கே மேடையிலே குடிக்கிற பழக்கம். இதை அவங்களே அனுமதிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுதான் இதான் வெக்கக்கேடு. இன்னொரு சம்பவம் சொல்கிறேன். இந்த ஆள் துப்பாக்கினால் சுட்டுவிட்டான் தெரியுமா? பாலையா வந்து துப்பாக்கினால் சுட்டுவிட்டாங்க ஒரு ப்ரொடியூசர்களை. பெல்லங்கண்டா சுரேஷ், சூரிய நாராயண சௌத்ரி ரெண்டு பேரும் இப்போ ப்ரொடியூசர், பெரிய ப்ரொடியூசர்ஸ். இவங்களுக்குள்ள ஏதோ ஒரு வாக்கு, ஒரு பிரச்சனை, வாக்குவாதம். இந்த ஆள் தன் பையில பாலையா வந்து ப பையில் வந்து ரிவால்வர் வச்சுருக்காரு. அந்த ரிவால்வர் வந்து இவருக்கு சொந்தமானது இல்லை, இவருடைய பொண்டாட்டிக்கு சொந்தமானது. இவர் மனைவி பேர் மனைவி வசுந்தரா தேவி, அந்த பேரில் இருக்க ரிவால்வர் எடுத்து பட்டு பட்டுன்னு சுட்டு விட்டாரு. நல்ல வேளை அவங்களுக்கு பெரிய இதுன்ட்டு சொல்லிட்ட ஒரே கலவரமாச்சு. என்ன நடந்ததுன்னே தெரியலங்க. அந்த கலவரத்தில் இந்த ஆள் போய் ஆஸ்பத்திரியில் படுத்துக்கிட்டாரு. ஆஸ்பத்திரியில் படுத்துக்கிட்டு என்ன வாக்குமூலம் கொடுக்குறாருன்னா, என்னை கத்தினால் குத்த வந்தான், அதனால நான் துப்பாக்கினால் சுட்டேன் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் என்ன நடந்ததோ தெரியலை. இதை வந்து பொதுவாக திரையுலகத்தில் இந்த மாதிரி ஒரு பெரிய சம்பவம் நடந்து போச்சுன்னா நடிகர்களுக்காக சில பேர் பேசுவாங்க, இங்கே பாதிக்கப்பட்டவங்களுக்காக சில பேர் பேசுவாங்க. சரி, எதுக்கு இந்த மாதிரி நமக்குள்ள ஒரு சண்டை த தகராறுன்னு வச்சுக்கிட்டு வெட்டியாக இது பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா சமரசமாக போவாங்க. ஆனால் இது பொது வெளியில் நடந்தது. இதை எப்படி சமரசமாக போகிறது, இப்படி மழுப்புறது அப்படிங்கிற ஒரு காரணத்தை இந்த பெல்லங்குண்டா சுரேஷ் கண்டுபிடிச்சார். அவர் என்ன சொன்னார் தெரியுமா? அடி வாங்கின அவருக்கு கொஞ்சம் சற்று கொஞ்சம் ரோசம் இருக்க வேணாமா, சுட்டாரு. அந்த அதிர்ச்சியில் எனக்கு என்ன நடந்ததுன்னு ஞாபகம் இல்லை அப்படின்னு ஒரு வாக்குமூலத்தை கொடுத்துட்டார். வாக்குமூலத்தில் இந்த மாதிரி சொன்ன ஞாபகமே இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த கேஸ் நிற்குமா? நிற்காதுல்ல. அது மாதிரி அந்த கேஸ் சப்புன்னு போச்சு, ஒன்றுமில்லாம போச்சு. இதே மாதிரி ஒரு பட விழாவில் பேசும்போத பாலையா பேசும்போது பெண்களை ரொம்ப தாறுமாறாக இழிவுபடுத்தி பேசிட்டார். அதாவது என்னுடைய ரசிகர்கள் வந்து நான் வந்து பெண்களை டீஸ் பண்ணி நடித்தா, நடிகைகளை டீஸ் பண்ணி நடித்தா ரசிக்க மாட்டாங்க. ஆனால் அந்த நடிகைகளுக்கு முத்தம் கொடுத்து நடித்தால் அல்லது அவர்களை கற்பமாக்குற மாதிரி நடித்தா அவங்களுக்கு பிடிக்கும், ரொம்ப ஆரவாரமாக ரசிப்பாங்க அப்படின்னு சொன்னார். இது பெண்களை வந்து எவ்வளவு இழிவுபடுத்துகிற மேட்ரு. இதனால என்ன பண்ணாங்க, போலீஸில் புகார் பண்ணிட்டாங்க. போலீஸில் கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சு. இவர் மேலே நடவடிக்கை எடுக்கிறதுக்கு தேடுறாங்க. இந்த சமயத்தில் தெலுங்கு தேச பார்ட்டி இருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வருது. ஏன்னா தெலுங்கு தேசத்தினுடைய என்டிஆருடைய புத்திரனாச்சே, ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. என்ன ஸ்டேட்மெண்ட்னா, அவர் வந்து அது ஒரு காமெடியாக தான் சொன்னார், யாரையும் புண்படுத்தணும்னு சொல்லலை. அப்படி புண்படுத்துகிற மாதிரி சொல்லியிருந்தாருன்னு நினச்சிங்கன்னா மன்னிச்சுக்கங்க அப்படின்னு ஒரு அறிக்கையை விட்டாங்க. இதனால் அதுவும் ஒன்றுமில்லாமல் போச்சு. இப்போ லேட்டஸ்ட்டாக தான் அந்த அஞ்சலி சம்பவம் நடந்திருக்கு. ஆக இந்த என்டிஆர் பாலையாவன்னாவே ஆந்திராவிலையும் தெலுங்கானாவிலையும் ஒரு பயம் இருக்குது. ஆனால் எலெக்ஷனில் நின்னா ஜெயிக்கிறாரு, அது எப்படின்னு தெரியலை. திரையுலகத்தில் நல்ல பேர் கிடையாது. நன்றி. அடுத்த முறை சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.